வணக்கம், நான் மோகன்ராஜ். சுதந்திர இந்தியாவின் ஒருங்கிணைந்த சென்னை மாகாண முதலமைச்சர் திரு omandur ramaswamy reddiyar அவர்களின் மணிமண்டபம் அமைந்திருக்கக்கூடிய இடத்துக்கு நான் சமீபத்தில் போயிட்டு வந்தேன். இந்த மணிமண்டபம் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் புதுச்சேரி தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது. சுதந்திர இந்தியாவில் 15/8/1947, அதாவது நமக்கு ஆங்கிலேயரிடமிருந்து சுதந்திரம் வழங்கப்பட்ட போது முதன் முதலாக சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் தேசிய கொடியேற்றி வைத்த பெருமைக்குரியவர் இவர். சென்னை மாகாண அரசுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் கோபுரத்தை அரசு சின்னமாக ஏற்படுத்திய பெருமைக்குரியவர் இவர். மதிப்பிற்குரிய திரு omandur ramaswamy reddiyar அவர்கள் திண்டிவனத்தில் உள்ள வால்டர்ஸ் ஸ்கடர் பள்ளியில் 1910ஆம் ஆண்டு படித்திருக்கிறார்கள். இந்த செய்தியை ஏன் குறிப்பிடுறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றுமில்லை, ஐயா படித்த இதே திண்டிவனம் வால்டர்ஸ் ஸ்கடர் பள்ளியில் தான் நானும் படித்தேன்.